Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, நிறைய விவசாயிங்களுக்கு பரிச்சயமான ஒரு நோயை பற்றி தான். அதாவது வாழை போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு தொந்தரவு தரக்கூடிய ஒரு நோய். அதை வந்து எப்படி வருது, என்ன விஷயத்தை பண்ணோன்னா நம்ம அதை வந்து வராமல் பாதுகாக்கலாம், தென் எந்தெந்த காலத்தில் அது வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாமே நோட் பண்ணியிருப்பீங்க, டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கடை பேர் கொடுக்குறப்ப Annai oils and agro care அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அக்ரோ கேர் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆயில்ஸ் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுத்தமான தேங்காய் பருப்பு, எள்ளு, கடலைப்பருப்பு, இதனால் தயாரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்தியா ஃபுல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா டோர் டெலிவரி மூலமாக நம்ம வந்து சர்வீஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. உங்கள் யாருக்காச்சும் இந்த எண்ணெய் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாளே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்து டோர் டெலிவரி பண்ணிடுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sigatoka இலைப்புள்ளி நோய் அப்படிம்பாங்க. இது என்னடா புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. Sigatoka இலைப்புள்ளி நோய் அப்படின்னா யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க, என்னடா ஏதோ புது பேராக சொல்கிறேன்ட்டு. இன்னொரு நேம் இருக்குது, அதை சொன்னோன்னா எல்லாருமே வந்துட்டு ஓ இதுதானா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அது என்ன நோய் அப்படின்னா இலைச்சருகல், அதாவது வந்து வாழை மரத்துக்கு சருவு நோய் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த நோய்க்கு பேர் தான் Sigatoka இலைப்புள்ளி நோய் அப்படிம்பாங்க. இந்த Sigatoka அப்படிங்கிறது என்னன்னா அந்த இலைச்சருகு நோய்க்கு காரணமான ஒரு பூஞ்சை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்கிசைட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது எந்த காலத்தில் வரும், எந்த எப்படி முறைகள் பண்ணி நம்ம தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இதனால் என்ன பாதிப்பு உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நிறைய விவசாயிங்களுக்கு வந்து இதை பற்றி தெரியறதே இல்லை. ஸோ இதனால் வந்துட்டு அவங்களோட விளைச்சல் குறையிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான அந்த ஒரு ப்ராஃபிட் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ இது வந்து எந்த காரணத்தினால வருது அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறதுக்கு முன்னாடி இது வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த இலைச்சருகு நோய் வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டிங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் காடு வந்து ஒரு ஏக்கரா இருக்குங்க. அதுக்கு வந்து கன்று போடணும், ஒரு ஏழ்நூறு கன்று நீங்கள் அளந்து எல்லாமே ஃபிட் பண்ணி வச்சுட்டீங்க. ஒரு பத்து பேர் இருந்தால் எவ்வளோ நேரத்தில் முடிப்பாங்க? அதே ஒரு இருபது இருபது பேர் செஞ்சால் எவ்வளோ நேரத்தில் முடிப்பாங்க? அதையே ஒரு அஞ்சு பேர் மட்டும் செஞ்சாங்கன்னா எப்படி பண்ணுவாங்க? ஸோ இப்போ பத்து பேர் செய்கிறப்ப ஒரு ஃபாஸ்ட்டாக நடக்கும், இருபது பேர் செய்கிறப்ப சீக்கிரமாக பண்ணிடுவாங்க. ஆனால் அஞ்சு பேர் பண்ணுறப்ப ரொம்ப லேட் ஆகும். ஸோ நம்மளுக்கான டைம் வந்து அதிகமாகும், நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஆனால் வேலை வந்து எதுவுமே நடக்காது. ஸோ அதே மாதிரி தான் ஒரு வாழை மரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு பதினாலு இலை இருக்கும். அந்த பதினாலு இலைகளுமே நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு செடி தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுக்கும் இந்த சூரிய ஒளியில். அதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதோட இலை. ஸோ இந்த இலையை வந்து தாக்குறது தான் அந்த Sigatoka இலைப்புள்ளி நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பதினாலு இலைகளில் ஒரு அஞ்சு இலை ஆறு இலை இந்த மாதிரி பட்டு போய் செத்து போயிருதுன்னு வைங்களேன். மீதி இருக்கிற ஒரு ஒம்பது இலையோ எட்டு இலையோ அந்த ஒரு வேலையை செய்கிறப்ப அதோட உணவை வந்து தயாரித்து தண்டு, தென் அந்த வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கனி, இந்த வேர், அதுக்கெல்லாம் கொடுக்குறப்ப அதோட யூசேஜ் வந்து கம்மியாயிருக்கும். அதாவது உற்பத்தி திறன் வந்து கம்மியாயிரும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து விளைச்சல் வந்து கம்மியாகும். ஸோ இப்போ வந்து இலை எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா அதோட உணவு உற்பத்தி திறன் வந்து அதிகரிக்கும், க நம்ம காயோட வெயிட்டு நல்லாயிருக்கும், மரமும் நல்லா செழிப்பாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த இலைப்புள்ளி நோய்க்கான காரணம். இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா எந்தெந்த டைமில் வரும்னு சொல்லி நான் அதை முன்னாடி சொல்லிடுறேன். அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா கார்த்திகை, மார்கழி, தை இந்த மூணு மாதத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இலைச்சருகல் நோய் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இந்த வாழை மரங்களில் தென்படுங்க. இது வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த திடீர்னு வெயில் அடித்து மழை பெய்யும், திடீர்னு மோடம் போடும், திடீர்னு மழை பெய்யும், பனியும் பெய்யும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளைமேட் வந்துட்டு ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அந்த பீரியட் ஆஃப் டைமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த காலத்தில் இந்த இலைச்சருகல் நோய் வந்து ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணுனா தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா டில்ட்டு, ஸ்பிரிண்ட்டு இந்த ரெண்டு மருந்தும் இருக்குங்க. இந்த ரெண்டு மருந்தையும் டில்ட் வந்து ஒரு டேங்குக்கு இருபத்தஞ்சி எம்எல், ஸ்பிரிண்ட் வந்து இருபத்தஞ்சு கிராம், சரிங்களா? அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்துட்டு இந்த விகிதத்தில் கலந்து இலை ஃபுல்லாக நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபங்கிசைடு, அதாவது டில்ட்டு டில்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பூச்சிக்கொல்லியாக செயல்படுங்க. இந்த ஸ்பிரிண்ட் வந்து ஃபங்கிசைடாக செயல்படும். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து அந்த பூச்சி இருந்தாலும் சரி, பூஞ்சான கொல்லி இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து கொன்று உங்களுக்கு அந்த வாழை இலையை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கும். ஸோ இந்த மருந்தை பயன்படுத்தினீங்கன்னா இந்த சருகு நோயிலேருந்து நீங்கள் விடுபடலாம். ஆனால் இது வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே அடிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஒரு ரெண்டு மூணு இலை போனதுக்கப்புறம் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது கேட்காது. நீங்கள் அகைன் அகைன் டோசேஜ் கொடுக்குற மாதிரி வரும். உங்களுக்கு அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமாக இருக்கும், உங்களுக்கான ஈல்டும் வந்து குறையும். ஸோ இது வந்து ஒரு இலையில வந்து நீங்கள் இந்த இலைப்புள்ளி நோய் ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கள் காடு ஃபுல்லாக அடிச்சு விட்டுட்டீங்கன்னா அது பரவ பரவாமல் தடுக்கிறதுக்கான ஒரு எளிய வழிமுறை தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த வழிமுறையை பின்பற்றினீங்க அப்படின்னா இலைச்சருகல் நோய் இல்லாமல் உங்கள் வாழை மரத்தை காப்பாற்றலாம். மேலும் இந்த மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இலைப்புள்ளி, அந்த புகையான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கும் வந்து இதே மருந்து தான். நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படிங்கிறப்ப உங்கள் இலையை வந்து பாதுகாக்கலாம். இலையை பாதுகாத்துட்டிங்கன்னா மரம் நல்லா இருக்கும், உங்களுக்கான ஈல்டு வந்து நல்லா கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.